கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து அதிசயமாக அற்புதமாக உங்கள் வாழ்விலே நடப்பித்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நித்திய வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் ஸ்டீபன் நீல். இவருடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு வரை. இவருடைய நாடு இங்கிலாந்து, இவருடைய தரிசன பூமி இந்தியா. இருபதாம் நூற்றாண்டின் மிகப்பெரிய மிஷனரி பண்டிதர் என்ற பெருமை பெற்றவர் பேராயர் ஸ்டீபன் நீல். மிஷனரி ஊழியத்தை பற்றிய கல்வி சார்ந்த புத்தகங்களை எழுதியவர்களில் தலை சிறந்தவராக காணப்படும் இவர் தென்னிந்திய திருச்சபையின் சென்னை பேராயராக பணியாற்றியவர். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதி நாளில் பிறந்தார். இங்கிலாந்திலுள்ள கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் படித்தபோது மாணவர்களுக்கு தலைவராகவும் கிறிஸ்தவ மாணவர் இயக்கத்திற்கு தலைவராகவும் திகழ்ந்தார். இந்நாட்களில் தான் திருச்சபை ஒருமைப்பாடு குறித்த சிந்தனை இவர் மனதில் உருவானது. இந்தியாவிற்கு மிஷனரியாக வந்த நில் எமி கார்மீக்கல் அம்மையாரின் தலைமையின் கீழ் பயிற்சிகளை மேற்கொண்டார். பின்னர் இங்கிலாந்து சென்று போதக அபிஷேகம் பெற்றார். சி எம் எஸ் மிஷனரி சங்கம் மூலம் மீண்டும் இந்தியாவிற்கு வந்து திருநெல்வேலி திருவாங்கூர் பகுதியில் ஊழியங்களை மேற்கொண்டார். இந்தியாவில் இருபது ஆண்டுகள் மிஷனரியாக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு வரை நில் வெகு சுறுசுறுப்புடன் செயல்பட்டார். உலக கிறிஸ்தவ சங்கத்தின் துணை செயலராகவும் பல்கலைக்கழகங்களின் பேராசிரியராகவும் பணியாற்றினார். திருச்சபைகளின் ஒருமைப்பாட்டிற்காக இவர் எடுத்த முயற்சிகள் ஏராளம். இது சம்பந்தமாக ஏராளமான புத்தகங்களை எழுதினார். உலகின் பல நாடுகளுக்கு சென்று திருச்சபைகளின் ஒருமைப்பாடு குறித்து சொற்பொழிவுகள் ஆற்றினார். சரீரத்தில் பல சோர்வுகளும் வேதனைகளும் அவருக்கு ஏற்பட்டாலும் கடவுள் கொடுத்த பணியை நிறைவேற்றுவதில் தீவிரம் காட்டினார்.
இந்தியாவை தனது மனதில் சுமந்த இவர் இந்திய கிறிஸ்தவ வரலாற்றில் அழியா இடத்தை பெற்றுள்ளார். அன்பானவர்களே, நீங்கள் இப்பூமியில் பிறந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிறீர்களா? ஸ்டீபன் நீல் இவ்விதமாகச் சொல்லுகிறார், மிஷனரி பணி உலகத்திலேயே மிகவும் கடினமான காரியமாகும். அதை செய்ய முயற்சிப்பதே வியப்பான காரியமாக உள்ளது என்றார். அன்பானவர்களே, இந்த ஸ்டீபன் நீல் கர்த்தருடைய ஊழியத்தை மிக சிறப்பாக சீருமாக செய்து முடித்தவர். அது மாத்திரமல்ல, இவர் ஊழிய காலங்களிலே ஊழியத்தின் பயணத்திலே அவர் கண்டுகொண்ட ஒரு விஷயம், திருச்சபையிலே ஒற்றுமை இல்லை என்பதைதான். திருச்சபைகளிலே ஒற்றுமை இருக்கும் என்று சொன்னால் உலகம் முழுவதும் எப்போதோ ஆண்டவருக்குள் வழிநடத்தப்பட்டிருக்கும். ஆனால் திருச்சபையின் ஒற்றுமை இல்லாத காரணத்தினால் கிறிஸ்துவுக்குள் வந்து கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து அநேகர் பின்மாற்றம் அடைந்திருக்கின்றார்கள். இந்த பின்மாற்றமே திருச்சபைக்கு களங்கம் விளைவிக்கிறதாகவும் திருச்சபை முன்னேறி செல்வதற்கு எழுச்சி பெறுவதற்கு தடையாகவும் இருக்கின்றது. அன்பானவர்களே, நாம் பின்மாற்றம் அடைந்திருக்கிறோமா? இந்த ஸ்டீபன் நீல் திருச்சபையின் ஒற்றுமை கண்டு அநேக பிரசங்கங்களை பண்ணியிருக்கின்றார், அநேக புத்தகங்களை எழுதியிருக்கின்றார். ஆம், இன்றும் திருச்சபையில் ஒற்றுமை அவசியம். இதை நாம் முன்னெடுத்துச் செல்வோம். அப்பொழுது தேசம் முழுவதையும் கிறிஸ்துவுக்காக நாம் ஆதாயப்படுத்த முடியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரம், எரேமியா பதினொன்றாம் அதிகாரம், மத்தேயு இருபத்தி இரண்டாம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.